பிள்ளையாருக்கு பூஜை செய்து முடித்துவிட்டு பிரசாத பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பூசாரி அருகில் இருக்கும் சத்திரத்தை நோக்கி நடந்தார். கோயில் பூசாரி பாத்திரத்துடன் சத்திரத்தின் உள்ளே நுழைவதைக் கண்டதும் சத்திரத்தில் படுத்திருந்த வயதான பெரியவர்கள் ஒரு சில எழுந்து தள்ளாடியபடி பூசாரியை நோக்கி வந்தார்கள். பூசாரியும் தன் கையில் இருந்த பாத்திரத்தில் இருந்து உணவை எடுத்து அவர்களின் தட்டில் போட்டார். அவர்களும் பூசாரியை வாழ்த்தியபடி அந்த உணவை சாப்பிடத் தொடங்கினார்கள். பூசாரி தினமும் கோயில் பிரசாதத்தை அந்த முதியவர்களுக்கு கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். இதனை நெடுநாளாக கவனித்து வந்த சத்திரத்து காவலாளியானவர் ஒரு நாள் பூசாரிய நெருங்கி, சில கோயில்களில் பூஜை முடிந்து அந்த பிரசாதத்தை பக்தர்கள் யாரும் வாங்கவில்லை என்றால் அதனை பூசாரிகளே தங்கள் வீட்டிற்கு எடுத்து செல்வதை பார்த்திருக்கின்றேன். ஆனால் நீங்களோ இந்த சத்திரத்தில் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கின்றீர்களே, அதுவும் நாள் தவறாமல் கொடுக்கின்றீர்களே, அதன் காரணம் என்னவென்றுதான் எனக்கு புரியவில்லை என்று குழப்பத்துடன் கூறினான். அதனை கேட்ட பூசாரி, காவலாளியே, இந்த பூமியில் மனிதர்களாக பிறந்தவர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தர்மமாவது செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். எனக்கு வீட்டில் உணவு கிடைக்கும். ஆனால் இந்த சத்திரத்தின் அருகே இருக்கின்ற வறியவர்கள் இந்த கோயில் பிரசாதத்தை நம்பியே உயிர் வாழ்கிறார்கள். அதனால் நான் நாள் தவறாமல் அவர்களுக்கு பிரசாதம் கொடுக்கின்றேன். இந்த உலகத்தில் காற்று நம்மை சுவாசிக்கும்படி செய்து வாழ வைக்கிறது, மழை நீரை கொடுக்கிறது, தாவரங்கள் உணவை கொடுக்கின்றன, சூரியன் வெப்பத்தை கொடுக்கிறது. இப்படி இயற்கைகள் எல்லாம் நமக்கு ஏதாவது ஒன்றை கொடுக்கின்ற போது மனிதர்களாகிய நாம் நம் மனித இனத்தார் ஒருவருக்கு தினமும் நன்மை பயக்கும் வகையில் ஏதாவது ஒன்றை கொடுத்தால் தவறில்லையே என்று கூறினார் பூசாரி. அதை கேட்ட காவலாளி, நான் தினமும் உணவு உண்ணும் முன்னர் காக்கைக்கு சோறு வைக்கின்றேன், அது கூட நன்மை தரும் செயல்தானே என்று கேட்டார். உடனே பூசாரி, குறிப்பாக நன்மை தரும் செயல்தான். அதிலும் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவளிப்பது எல்லாவற்றையும் விட நன்மை தரும் செயலாகும். நாம் பிறருக்கு செய்கின்ற தர்மம்தான் நம்மை வாழ வைக்கும். அதனால் நாம் எந்நாளும் மறவாமல் பிறருக்கு நன்மை செய்தே வாழ வேண்டும் என்று கூறினார். சத்திரத்து காவலாளியும் பூசாரியின் கருத்தை உண்மைதான் என்று ஏற்றுக்கொண்டார். நன்மை என்ற அறம் செய்ய ஆசை கொள்ள வேண்டும். இதுவரை காலமும் எங்களுடன் இணைந்து செயல்பட்டு வரும் அனைத்து உறவுகள் சார்பாக மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கப்பட்டது.
மாணவர் கல்வி உயர்த்திடுவோம், முதியோர் நலனை பேணிடுவோம். தடைகளை உடைப்போம், சரித்திரம் படைப்போம்,
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
செய்திட முன் வருவோம், முழு மனதால் நாமும் ஒன்றிணைவோம், மண்ணிற்காயமை அர்ப்பணிப்போம், அன்பினால் அகிலம் ஆண்டிடுவோம்.
நன்றி.
தடை.